இமாம் ஷாஃபி அவர்கள் தினசரி பழக்கம் இஷா தொழுதுட்டா வீட்டுக்கு போயிடுவாங்க. சீக்கிரம் இஷாவை தொழுதுட்டு சீக்கிரம் போய் தன்னுடைய தாயினுடைய பாதத்தை பிடித்து விடுவாங்க. பந்தமாக கேட்பாங்க, மகனே நீ எவ்வளோ பெரிய சட்ட மேதை, மக்கள் உன் மீது எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாங்க, நீ எப்படி என் காலை பிடிக்கலாமான்னு சொல்லி. மக்கள் என் மீது அன்பு வைத்திருப்பதெல்லாம் இருக்கட்டும், என்னுடைய சொர்க்கம் உங்கள் காலில் தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. என் சொர்க்கம் உங்கள் பாதத்தில் இருக்குது, உங்கள் பாதத்தை பிடிச்சாதான் நான் சொர்க்கம் போக முடியுமே தவிர நான் பெரிய அறிஞன் என்பதனால, பெரிய சட்டமேதை என்பதனால எனக்கு சொர்க்கம் கிடைக்காது, உங்கள் பாதத்தை பிடிச்சாதான் எனக்கு சொர்க்கம் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. ஒரு ஹதீஸில் பெருமானார் சொன்னாங்க, தன்னுடைய பெற்றோருடைய நெற்றியில் முத்தமிடுவது. இதெல்லாம் சில ஹதீஸுகளில் தாயின்னு வரும், சில ஹதீஸில் தந்தைன்னு வரும். கருத்து என்ன, ரெண்டு பேரும் தான். தன்னுடைய தாய் தந்தையருடைய நெற்றியில பிள்ளைகள் அன்போடு முத்தமிடுவது, இந்த முத்தம் நரகத்துக்கும் அவருக்கும் திரையாக அமையும் சொன்னான். இதெல்லாம் என்ன பாசத்தை வெளிப்படுத்துறதானே. இந்த மாதிரியான அன்பை இன்னைக்கு எங்க பிள்ளைகள் பெற்றோர் மீது காட்டுறாங்க? வயதான பெற்றோர்களிடத்துல நின்று நிதானமா முதல்ல பேசுறாங்களா? வயசான பெற்றோர்களிடத்துல என்ன ஏது அவ்வளவுதான், எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷமும் சுகுல முடிச்சிடறது. அவங்கள்ட்ட உட்கார்ந்து பாசமா சொன்னாங்க, நெத்தியில முத்தமிட்டீங்கன்னு சொன்னா அது நரகத்துக்கும் உங்களுக்கும் இடையிலான ஒரு திரையாக அமையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொன்னாங்க ஒரு நாள் காலையில நபி ஸல்லல்லாஹு காலையில ஃபஜ்ர் தொழுது விட்டாலே அவங்க கண்ட கனவுகளை பற்றி சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க. சஹாபாக்கள் கனவு கண்டா அதையும் கேட்பாங்க. ஒரு நாள் சொன்னாங்க, நேற்று இரவு நான் கனவுல சொர்க்கத்துக்கு போனேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல சொர்க்க நரகத்தை பல தடவை பார்த்துருக்கிறாங்க. மிஅராஜில் பார்த்தது ஒரு பக்கம் இருந்தாலும் கனவுல அல்லாஹ் அவங்க நபிமாருடைய கனவும் நிஜம்தான், நம்ம கனவு மாதிரி கிடையாது. நம்ம கனவுல சைத்தானுடைய விளையாட்டுகள்லாம் இருக்கும். நபிமார்கள் கனவு கண்டாங்கன்னா அது நிஜத்துல பார்க்குற மாதிரி தான். அவங்க கனவுல சொர்க்கத்தை பார்த்தா நிஜத்துல பார்க்குற மாதிரி சொன்னாங்க. நான் சொர்க்கத்தை பார்த்தேன், சொர்க்கத்துல ஒருத்தர் ஒரு காரி குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறார். இப்ப நான் கேட்ட மலக்குகள்கிட்ட இது யாருடைய குரல் என்று சொன்னாங்க. இவர் ஹாரிசா இப்னு நுஅமான், ஹாரிசா இப்னு நுஅமான்ங்கிற சஹாபி, அவர் தான் குர்ஆன் ஓதுறாரு. அவருடைய குர்ஆன் ஓதுகிற சத்தம் சொர்க்கத்துல எப்படி கேட்டுச்சு? சொன்னாங்க பெருமானார், கதாலிகல் பிர், அவர் தன்னுடைய தாய்க்கு உபகாரியாக இருந்தார், அந்த தாயினுடைய பணிவிடை தான் அவரை இந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. சொன்னாங்க, பெற்றோருக்குரிய உபகாரம் ஒரு மனுஷனை எந்த அந்தஸ்துல கொண்டு வந்து நிறுத்தும், இந்த சம்பவத்தை பார்த்துக்கன்னாங்க. கதாலிகல் பிர், இது அவருக்கு மட்டுமல்ல, உங்களுடைய தாய் தந்தை இருவருமோ இருவரில் ஒருவரோ இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த எல்லா சேவைகளும் ஒரு அடியான சொர்க்கத்துல கொண்டு வந்து நிறுத்தும். உடம்பு உலகத்தில் இருக்குது, ஓதக்கூடிய குரல் சொர்க்கத்துல கேட்குது.
சொர்க்கத்தில் என்னங்க கேட்குது? அப்போ தாய் தந்தையருடைய நன்மை அவ்வளோ சிறந்தது இல்லையா? ஒரு சஹாபி வந்து சொல்லுவாங்க, யார சொல்லலாம், நான் வெளியூர்காரன், உங்களை பற்றி சொன்னாங்க, நான் ஈமான் கொண்டுட்டேன், அல்லாஹ் ஒருவன் என்று, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று, நான் ஐவேளை தொழுக தொழுகிறேன், ரமலான்ல நோன்பு வைக்கிறேன், என் பொருளுக்கான ஜக்காத்து நான் கொடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னதும் பெருமானார் சொன்னாங்க, இந்த நிலையில் நீர் மரணித்தால் மறுமையில நபிமார்கள், சித்தீக்குகள், சுஹதாக்களோடு எழுப்பப்படுவீர் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு புள்ளி வச்சிடறாங்க. பெற்றோருடைய மனதை புண்படுத்தாத வரை நீ செய்கிற ஈமான் கொண்டது, தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து, இதெல்லாம் நபிமார்கள், சித்தீக்குகள், சுஹதாக்களோடு உன்னை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனா பெற்றோரை நீ புண்படுத்தி இருக்கக்கூடாது. பெற்றோரை நீ புண்படுத்தி இருந்தால் இதெல்லாம் போச்சு, வீணா போச்சுன்னு சொன்னாங்க. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய தியாகங்கள், எவ்வளவு பெரிய அமல்கள் நீங்க செஞ்சாலும் சரி, உங்களுடைய தாய் தந்தையரை நீங்கள் கஷ்டப்படுத்தி இருந்தீங்கன்னு சொன்னா அது உங்களை நரக படுகொலியில தள்ளிரும்னு சொன்னாங்க. ஒரு மனுஷன் செலவு செய்யக்கூடிய அந்த க பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை பெருமானார் சொன்னாங்க, செலவு செய்யக்கூடிய பணம் அஞ்சு வகையா இருக்குது. அந்த காலத்துல தீனா தங்க காசு, தங்க காசு அஞ்சு வகையான தங்க காசு. இந்த அஞ்சு வகையான தங்க காசை ஒருத்தன் அஞ்சு வழியில செலவு செய்யறான். அதுல சிறந்தது என்ன? பெருமானார் பட்டியலிடுறாங்க. ஒரு தீனாரை ஒருத்தன் தன்னுடைய தாய்க்கு கொடுக்கறான், இதுதான் உள்ளதிலேயே சிறந்தது. இன்னொரு தீனார் தன்னுடைய தந்தைக்கு கொடுக்கறான், இது அடுத்த கட்டமாக இது என்னங்க சிறந்தது. மூணாவது தன்னுடைய மனைவி மக்களுக்கு கொடுக்கறான், இது அடுத்து நன்மையில் சிறந்தது. நாலாவது தன் குடும்பத்தில் உள்ள சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கறான், இது நாலாவது அந்தஸ்தில் உள்ளது. அடுத்து சொன்னாங்க பாருங்க, நன்மையில ஆக குறைஞ்சது என்ன தெரியுமா? ரொம்ப பேர் இன்னைக்கு தீனை தப்பா வழங்கி வச்சிருக்கிறான். நன்மையில ரொம்ப கம்மி என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யக்கூடிய தீனாருன்னாங்க. இன்னைக்கு குடும்பத்தை கவனிக்கிறது இல்லை, தப்பா விளங்குறாங்க, மார்க்கத்தை தவறா விளங்குறாங்க. இதை யார் எப்படி புரிஞ்சாலும் சரி, நன்மையில ரொம்ப குறைஞ்சது அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்குற தீனாருன்னாங்க. இந்த ஹதீஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய தாய்க்கு கொடுக்கிற பணம், உங்களுடைய தந்தைக்கு கொடுக்கிற பணம், மனைவிக்கு கொடுக்கிற பணம், சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கிற பணம், இதான் வரிசை. நன்மையில ஃபர்ஸ்ட் அது, அப்புறம் அது. கடைசியா சொன்னாங்க, மார்க்கத்திற்கு நல்ல விஷயங்களுக்கு கொடுக்கறதுக்கு அஞ்சாவது அந்தஸ்து தான் இல்லையா? ஆனா இன்னைக்கு குடும்பத்தை கவனிக்காம மார்க்கத்தை சில பேர் தவறா புரிந்து அவங்க மார்க்கத்துக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துறாங்க. அப்படி கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அழுத்தம் திருத்தமா சொல்லுவாங்க.